கோபம் இது எல்லாருக்குமே வர்ற ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம். கோபம் வந்தா நமக்கு தான் வந்து ஆபத்து, மத்தவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படி இப்படின்னுலாம் சொல்றது ஓகே தான். ஆனா சில பேர் கோவப்பட்டா மட்டும் அவங்களுக்கு மட்டும் இல்லாம எதிரில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனையா இருக்கும். அதுலயும் குறிப்பா சில ராசிக்காரர்கள் இருக்காங்க, அவங்கள மட்டும் கோபப்படுத்தி பார்க்கவே கூடாது. அவங்க யார் யாரு என்ன விஷயம் அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்கள் கோபமா இருக்கும்போது மட்டும் அவங்க கிட்ட சீண்டி விளையாடிட்டோம் அப்படின்னா அவங்க எவ்வளவு அன்பானவங்களாகவும் கருணை உள்ளம் கொண்டவங்களாகவும் இருந்தாலும் கோபம் வந்துச்சுன்னா மட்டும் யார் என்னன்னு பார்க்க மாட்டாங்க. இவங்க சக்தி வாய்ந்தவங்களா இருக்கிறதால கோபம் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காம எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய துணிஞ்சிருவாங்க. அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்கள். கோபத்துல இருக்கிற விருச்சிக ராசிக்காரர்களை சீன்றது ஒரு மிகப்பெரிய தவறு. அவங்க ரொம்ப பெரிய தைரியசாலிகள். அவங்கள யாராவது அவமானப்படுத்தினா பயப்படாம அதுக்கு பதிலா அவங்க மேல இருக்கிற கோபத்தை அதிகப்படுத்திக்குவாங்க. அவங்க கோபப்படுறது தவறா இருந்தாலும் கூட மற்றவரை அழிக்க தான் நினைப்பாங்க. அடுத்தது தனுசு. தனுசு ராசிக்காரர்களை கோபப்படுத்திட்டீங்க அப்படின்னா அவங்களால அவங்களோட நாக்க அடக்கவே முடியாது. அவங்களோட கோபத்தால பிறரை தாக்க அவங்களோட நாக்கே போதும். பேசியே ஒருத்தவங்களை காயப்படுத்துறதுல இவங்களை வல்லவங்க யாருமே கிடையாது. ஆனா கோபம் போன அடுத்த நொடியே மன்னிப்பு கேட்கறதுலயும் இவங்களை மிஞ்சுறவங்க யாரும் கிடையாது. அடுத்தது மகர ராசிக்காரர்கள். கோபத்துல இந்த ராசிக்காரர்கள் பழிவாங்க முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா அது முடியிற வரைக்கும் ஓயவே மாட்டாங்க. மேலும் தான் எதிர்கொள்ற அதிருப்திக்கு மத்தவங்க தான் காரணமா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் செயல்படுவாங்க. இவங்க தங்களோட விமர்சனங்களை தெரிவிக்க கொஞ்சம் கூட பயப்பட மாட்டாங்க. இவங்க ஒரு நல்ல கூட்டாளியாகவும் நல்ல விசுவாசமானவர்களாகவும் கருதப்படுவாங்க. ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்கள் ரொம்ப பிடிவாத குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. எளிதில சமாதானம் ஆகவே மாட்டாங்க. இவங்களோட வாக்குவாதம் செய்யறதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இந்த ராசிக்காரர்கள் கோபமா இருக்கும்போது மத்தவங்களோட கருத்துக்களை தவிர்த்து தங்களோட கருத்துக்களை தான் திணிக்க நினைப்பாங்க. இவங்க தங்களோட கோபத்தை குறைக்க நேரம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா சிறந்த நண்பர்களா இருப்பாங்க. அதனால இந்த ராசிக்காரர்கள் யாரையுமே கோபப்படுத்தணும் இல்ல கோபமா இருக்கும்போது அவங்கள மேல சீண்டி பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா உடனே கைவிட்டுருங்க.